உடல் ஆரோக்கியங்கிறது உணவு சரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு சாப்பிட்றது, அது சரியாக சீரணிக்கிறது, சீரணித்த உணவு முழுமையாக உட்கிரகிக்கப்படுறது. இதை தாண்டி உட்கிரகித்ததுக்கப்புறம் தேவையானதெல்லாம் உள்ளே போனதுக்கப்புறம் சரியாக கழிச்சல் நடைபெறுவது வரைக்கும் நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்குது. இதில் எந்த இடத்துல நமக்கு வந்து த தீங்கு நடந்தாலோ, எந்த இடத்துல ஒரு அலட்சியம் இருந்தாலும் அது வந்து ஒரு நோயாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து மலம் கழித்தலை கூட நம்ம வந்து ஒரு முக்கியமான நலவாழ்வு விஷயமாக நம்மளுடைய தமிழ் சமூகம் ரொம்ப ரொம்ப வலியுறுத்தி சொல்லுது. காலை கடன் அப்படின்னு சொல்லி அது கண்டிப்பாக காலையில் கழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத பாரம்பரிய மருத்துவங்கள் தான் இன்றைக்கு வரைக்கும் வலியுறுத்தி சொல்லிட்டு வராங்க. மற்ற மேற்கத்திய நாகரிகங்களாக இருக்கட்டும், மேற்கத்திய மருத்துவமாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து எப்போ தேவைப்படுதோ அப்போ மலம் போய்க்கலாம், எப்போ கழிச்சல் வருதோ அப்போ போய்க்கலாம் அப்படிங்கிற மனோபாவம் இருக்கிற பட்சத்தில் முழுமையாக காலையில் முனைப்பெடுத்து மலம் கழிக்க வேண்டும்னு சொல்கிற கூட்டம் நம்ம மட்டும்தான். இதில் இப்படி காலையில் மலம் கழிக்கணுங்கிறத தாண்டி இன்றைக்கு ஒரு சிலருக்கு வந்து மலம் கழித்தல்ங்கிறது வந்து சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே மலம் போகணுங்கிற ஒரு உந்துதல் நிறைய பேருக்கு இன்றைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஆங்கிலத்தில் வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை சாப்பிட்ட உடனே சாப்பிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல எல்லாம் உடனே வந்து டாய்லெட்டுக்கு போய் கழிச்சிட்டு வரலைன்னா அவங்களுக்கு இயல்பாக இருக்க முடியாது. இதை வந்து சும்மா வேடிக்கையாக என்ன எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றதும் அதுக்கப்புறம் போய் மலம் கழிக்கிறதுமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து வேடிக்கையாக சொல்லுவோம். ஆனால் அது வந்து வேடிக்கைக்கான விஷயம் இல்லை, அது வந்து ஒரு நோயினுடைய ஒரு குறிகுணம். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறது வந்து மனமும் உடலில் இருக்கக்கூடிய சில சுரப்புகள்லையும் இருக்கிற ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது. இதில் ரெண்டுலேயும் அக்கறை எடுத்து வந்தால் மட்டும்தான் இந்த ஐபிஎஸ்ங்கிற பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். நம்ம கொஞ்சம் அலட்சியமாக இருந்து நம்ம வந்து வரப்பெல்லாம் மோஷன் போய்க்கலாம், ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே டாய்லெட் போயிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடல் எடை குறையிறதோட உடலினுடைய இயல்பான வலுவும் குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் இது வந்து ஒரு சின்ன உளவியல் சிக்கலாக கூட மாற ஆரம்பிச்சு உளவியல் ரீதியாகவும் ஒரு பரபரப்பான மனதோட எப்பவும் வந்து ஒரு ஆங்ஸைட்டியோட ஆங்ஸைட்டி நியூரோசிஸோட இருக்கக்கூடிய மனிதர்களாக இந்த ஐபிஎஸ் பிரச்சனை இருக்கிறவங்க வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இது எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு வயிறு வலி ஏற்படுது, வயிறில் வந்து வலி வந்து குடல் வந்து வேகமாக இயங்குறதையும் த அதனுடைய மோஷன் போயிடணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் மனதுக்கு வர்ற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ஒரு சரியான ஒரு விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது வெளியே போகிறோம், ஒரு இடத்துல இருந்து வெளியூருக்கு கிளம்புறோம், வெளியே கிளம்பும்போது உடனடியாக போய் டாய்லெட் போயிட்டு போயிடுவோம். ஆஃபீஸுக்கு போகிறோம், காலையில் பத்து மணிக்கு எல்லாம் காலையில் மலம் கழிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை போயிருப்பாங்க, அப்புறம் வந்து சாப்பிட்டு குளித்து சாப்பிட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அலுவலகத்துக்கு கிளம்பும்போது பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு கிளம்பி வெளியே போகும்போது எதுக்கும் டாய்லெட் போயிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி போகிறது. அப்புறம் ஒரு ரயிலுக்கு போகிறோம், உடனடியாக ஒரு மின்சார ரயில் தான், ஒரு அரை மணி நேரம் தான் பயணப்பட போகிறோம், ஆனால் கூட போய் மலம் கழிச்சிட்டு தான் போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனோபாவம், இதெல்லாம் வந்து ஒரு இரிட்டபிள் பவலுக்கான ஒரு ஒரு சரியான ஒரு ச ஒரு குறிகுணமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மலம்ங்கிறது வந்து ஒரு நல்ல ஜீரணித்து முழுமையாக ஒரு செமிசாலிடான குவாலிட்டியோட மலம் போகாமல் நீர்த்து போகிறது, பர்ஜிங் டயரியாவாக இருக்கிறது, அப்புறம் சாப்பிட்டுட்டு போகிற மலம் வந்து அந்த மலத்திலேயே செரிக்காத உணவு துணுக்குகள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இரிட்டபிள் பவலுடைய ஒரு குறிகுணம். இப்படி இருக்கிறவங்க வந்து உடல் எடையும் மெலிய ஆரம்பிக்கும். அவங்க வந்து ஒரு சாப்பிட்ற உணவுக்கு ஏற்ற ஒரு உடல் எடை இருக்காது. அதுக்கப்புறம் அவ நம்ம வந்து எதனால் இந்த ஏதாவது குறிப்பிட்ட உணவு சாப்பிட்டா தான் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு ஆரம்பத்தில் சூடான உணவு, ஒரு காஃபி சாப்பிட்டா உடனே மலம் கழிக்கிற மாதிரி வரும். கொஞ்சம் காரம் அதிகமான உணவு இருந்தால் மலம் கழிக்கிற மாதிரி வரும். இது நாள்பட்டு நாள்பட்டு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னா, எந்த உணவு சாப்பிட்டாலுமே மலம் கழித்து தான் போ போகணும் அப்படிங்கிறது வரும். சில நேரங்களில் சில நபர்களுக்கு கீரை கூட ஒத்துக்காது. நம்மெல்லாம் வந்து கீரை ரொம்ப சிறப்பான உணவு, கீரை நல்ல உணவும்போம். ஆனால் அவர்களுக்கு வந்து இரிட்டபிள் பவல் இருக்கவங்களுக்கு கீரை சாப்பிட்டா உடனே வந்து டாய்லெட் போயிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இப்படி எல்லா உணவுகளுமே ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் இதை சாப்பிட்டா மலம் போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். ஸோ இதை வந்து ஆரம்பத்திலேயே, இதை வந்து சின்ன வயசில் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுலேயே இந்த மனோபாவம் வர ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அப்போவுமே இதை சரி பண்ணிக்கணும். சரி, எப்படி இதை சரிப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல ஆரம்ப காலத்திலிருந்து எடுக்கக்கூடிய அக்கறைகள் தான் வந்து இந்த குடல் சார்ந்த, இரைப்பை சார்ந்த, பித்தம் சார்ந்த, சீரணம் சார்ந்த பல நோய்களுக்கும் நம்ம தடுக்க முடியும். ஒருவேளை நோயாக வந்துருச்சுன்னா நம்ம வந்து நாள்பட்ட சிகிச்சையின் மூலமாக மட்டும்தான் இதிலிருந்து வெளிவர முடியும். எப்படியான உணவை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஆறு சுவையுள்ள உணவுகளை நம்ம வலியுறுத்துறது வெறும் ருசிக்காக இல்லை. நிறைய பேர் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிப்பாங்க, தமிழர் உணவு அறுசுவை உணவு. அறுசுவை உணவுங்கிறது வெறும் சுவைங்கிற அந்த விஷயம் வந்து வாய் ருசிக்காக ஆறு சுவையும் சேர்க்கல. ஒவ்வொரு சுவைக்கு பின்னாடியும் மருத்துவ குணங்கள் இருக்கு. இனிப்பு சுவைனா அது உடம்ப நல்லா திசுவை வளர்த்து உடல் எடையை கூட்டுறதுக்கு தான் இனிப்பு சுவை. கசப்பு சுவை இருக்குன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை வெளியேற்றுறது, சில வகை மருத்துவ குணங்களை கொடுக்கறது கசப்பு சுவை கொடுக்கும். துவர்ப்பு சுவை அப்படின்னா அது வந்து ரொம்ப ரத்தம் போயிடாமல் இருக்க, ரொம்ப வந்து கழிவுகள் ஏற்படாமல் இருக்க, உள்ளே இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சுவதற்கும் இரத்த நாளங்களை சுருக்குவதற்கும் அந்த துவர்ப்பு சுவை வேணும். இப்படி ஒவ்வொரு சுவைக்கு பின்னாடியும் ஒரு மருத்துவ காரணம், உணவியல் காரணம் இருக்குது. நாம் இன்னைக்கு பல பேர் வந்து ரெண்டு மூணு சுவை தான், ரொம்ப காரமாக சாப்பிடணும், இல்லை ரொம்ப இனிப்பாக சாப்பிடணும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக சாப்பிடணும். மீதி மூணு சுவை, துவர்ப்பு சுவையோ கசப்பு சுவையோ உவர்ப்பு சுவையோ நிறைய பேர் எடுக்கிறது இல்லை. இந்த ஒவ்வொரு சுவைகளும் வந்து நம்ம கரெக்டாக பேலன்ஸ்டாக சினர்ஜெட்டிக்கலாக வரும்போது தான் இந்த மாதிரி ஜீரணம் சார்ந்த நோய்கள், இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் பின்னாடி வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் சிறுவயது முதலே இந்த மாதிரி ஆறு சுவை இருக்கணும். இதை தாண்டி இன்னைக்கு நம்ம நிறைய செயற்கையான சுவையூட்டிகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். ஒரு சுவையை தூண்டணுங்கிறதுக்காக பல்வேறு செயற்கை சுவையூட்டி உப்புக்களை வந்து இன்னைக்கு பல துரித உணவுகளில், பன்னாட்டு உணவுகளில் சேர்க்கிறாங்க. நம்மளை அறியாமல் அந்த சுவையூட்டி தன்மையுடைய அந்த உப்புக்கள் உள்ளுக்குள்ளே போகிறதும் நமக்கு இந்த மாதிரி ஜீரண கோளாறுகளும் இரிட்டபிள் பவல் மாதிரி நோய்கள் வருவதற்கும் மிக முக்கியமான காரணம். ஸோ முதல்ல நம்ம செய்ய வேண்டியது எல்லா சுவைகளையும் நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்டு பழகணும். கசப்பாக ஒரு சுண்டக்காய் பொரிய சுண்டக்காய் சாப்பிட்லாம், கசப்பாக துவர்ப்பாக வாழைப்பூ பொரியல் சாப்பிட்லாம், புளிப்பு சுவையுள்ள மற்ற எலுமிச்சம்பழமோ மற்ற பழங்களோ ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். இப்படி பல சுவைகளும் எந்த உணவுகளில் இருக்குங்கிறது நம்ம வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அதை நம்ம தேர்ந்தெடுத்து இன்றைக்கி நம்ம அவ்வளோவா துவர்ப்பு சாப்பிடலையே, கொஞ்ச நாளாக ரெண்டு மூணு நாளாக கசப்பு சாப்பிடலையேங்கிறத புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் இந்த வாரத்தில் நம்ம சுண்டக்காய் சாப்பிட்டுக்கலாம், இந்த வாரத்தில் வந்து நிறைய கருவேப்பிலை சட்னி செய்யலாம், வாழைப்பூ பொரியல் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பழக்கமும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலும் நம்ம குடும்பத்தில் நிகழணும். அது மாதிரி நடந்தது அப்படின்னாலே இந்த உணவு சுவைகள் மூலமாக பல சத்துக்கள் உடம்புக்குள்ளே போய் இந்த மாதிரி நோய்கள் வராமல் தடுக்கணும். அது தாண்டி சரி வந்துருச்சு, எனக்கு வந்து இரிட்டபிள் பவல் இருக்குது, நான் என்ன சார் செய்யலாம் அப்படின்னு நம்ம கேட்குறப்ப துவர்ப்பு உள்ள உணவுகள் நிறைய எடுக்கணும். துவர்ப்பு எதில் நிறைய இருக்குது? வாழைப்பூவில் இருக்குது. வாழைப்பூ பொரியல் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரலாம். கருவேப்பிலையில் இருக்குது, கருவேப்பிலை சட்னி சாப்பிடலாம். மாதுளம்பழத்தினுடைய மாதுளம்பழத்தில் துவர்ப்பும் இனிப்பும் கலந்துருக்கும். இன்னொன்று மாதுளம்பழத்தினுடைய வெளி ஓடு இருக்கு இல்லையா, மாதுளம்பழத்தை நம்ம முத்துக்களெல்லாம் எடுத்துட்டு பெரும்பாலும் அந்த ஓடை தூக்கி தூர போட்டுருவோம். இப்போ மாம்பழம் சாப்பிட்றோன்னா மாம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை தூக்கி தூர எரிஞ்சிடறோம். அந்த மாதுளம்பழத்தினுடைய வெளியில் இருக்கக்கூடிய தோடும் மாம்பழத்தினுடைய கொட்டைக்கு உள்ள பருப்பு இருக்கும், அந்த மாம்பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே இந்த இரிட்டபிள் பவலுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்துகள். என்ன பண்ணலாம் அப்படின்னா மாதுளம்பழத்தை எடுத்துட்டு அந்த தோடை சின்ன சின்னதாக சாப் பண்ணி நல்லா வெயிலில் வந்து வே ஒரு வெயிலில் நல்லா காய வச்சு உலர்த்தி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த மாம் ப கொட்டைக்குள்ளே இருக்க பருப்பை அந்த விதையை வந்து உடைச்சோன்னா உள்ளே இருக்க அந்த பருப்பு இருக்கும், கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருக்கும். அதெல்லாம் எடுத்து நல்லா உலர வச்சு காய வச்சு அதையும் சேமித்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாமே எந்த பொருளையும் வீணாக்குனதில்லை. ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாடி உள்ள மருத்துவ குணங்களை தெரிஞ்சு அதை சேமித்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி சேமித்து வைத்து கொண்டு அதை பொடி செஞ்சு இந்த மாம்பருப்பு மாதுளம்பழ ஓடு சூர்ணத்தை ஒரு அரை ஸ்பூன் போல் மோரில் காலையிலையும் சாயந்தரமும் சாப்பிட்டோன்னா க சாதாரண கழிச்சலும் நிற்கும். இந்த மாதிரி அடிக்கடி ஏற்படக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான உணவு. இன்னொரு ஒரு உணவு வந்து சுண்டக்காய் வத்தல். இந்த சுண்டக்காய் வத்தல் வந்து துவர்ப்பு சுவையும் கிடைக்கும். அந்த வத்தல் செய்யும்போது கொஞ்சம் மோரில் போட்டு சால்ட்டு போட்டு வைக்கும்போது கூடுதலாக உப்புத்தன்மையும் அந்த மோரில் இருக்கக்கூடிய நல்ல தன்மைகளும் அதில் சேர்ந்துருக்கும். அந்த சுண்டக்காய் வத்தலை நல்லெண்ணெயில் பொரிச்சிட்டு அதை பொடி பண்ணி சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அதுலேயும் நம்ம அந்த இரிட்டபிள் பவல் தொந்தரவு வந்து நல்லா கட்டுப்பட்டு வரும். ஸோ உணவுகளில் வந்து நம்ம எது நமக்கு ஒத்துக்கலை, ஒரு இரிட்டபிள் பவல் இருக்காருன்னா எல்லாரும் வந்து இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து காரம் ஒத்துக்காது, ஒரு சிலருக்கு வந்து கீரைகள் ஒத்துக்காது, ஒரு சிலருக்கு சில மனமூட்டிகள் ஒத்துக்காது. தான் வந்து உணரணும், இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட்டோம், எதனால் நமக்கு அந்த மாதிரி லூஸ் மோஷன் ஆச்சுன்னு பார்த்து அந்த உணவுகளை நம்ம தவிர்க்கலாம். இந்த சுண்டக்காய் வத்தல், மாதுளம்பழம் ஓட்டு சூர்ணம், இந்த மாதிரி பொடிகளை எல்லாருமே எடுத்துகிட்டு வரலாம். இப்படி திட்டமிட்டு உணவை வைத்துக்கொண்டு நம்ம உணவை எடுத்துக்கிட்டோம்னா படிப்படியாக அந்த இரிட்டபிள்லேருந்து வெளியே வரலாம். எல்லாவற்றிற்கும் மேலே இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கு மனம் முழுமையாக சரியாக்கப்படணும். அவர்கள் பெரும்பாலானவர்கள் எதையுமே நல்லா திறம்பட பெர்ஃபெக்டாக முடிக்கணுங்கிற ஒரு நல்ல முனைப்பு உள்ள மனிதர்களாக இருப்பாங்க. அந்த முனைப்போடு சேர்ந்து இந்த பிரச்சனையும் சேர்ந்துருக்கும். அப்போ திறம்பட ஒரு விஷயத்தை நடத்தணும்னு நினைக்கும் போது அதே சமயத்தில் எந்தெந்த விஷயங்களில் சமூகத்தில் சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிலர் அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு முனைப்போட வரமாட்டாங்க. அவர்களை ஏற்றுக்கொண்டு தட்டி கொடுத்து அவர்களையும் சரியாக்கி போகக்கூடிய மனோபாவத்தை வளர்த்துக்கணும். நான் இப்படி தான் இருப்பேன், இதை மாதிரி தான் இருப்பேன், ஏன் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்கன்னு பரபரப்படையும் போது இவர்களுடைய உடலில் அந்த இரிட்டபிள் பவல் தொந்தரவு அதிகமாகும். ஸோ அதற்கான மனப்பக்குவத்தை வந்து யோகாசனம் மூலமாக பிராணாயாமம் மூலமாக நல்லா வளர்த்து கொண்டு இந்த பயிற்சியும் சரியான உட உணவு பயிற்சியும் சேர்ந்து இருந்தால் இந்த இரிட்டபிள் பவல் பிரச்சனையிலேருந்து முழுமையாக வெளியேறலாம்.